ஆக அப்ப இந்த பிறந்த சந்தர்ப்பத்துல என்ன நட்சத்திரம் உண்டோ அந்த நட்சத்திரத்தை வச்சுதான் நமக்கு ஏற்படக்கூடிய பலாபலன்களை அனுபவிச்சு நாம் தெரிஞ்சுக்கிறோம். வாழ்க்கையில நமக்கு ஏற்படுறதுக்கு வேண்டியது இந்த நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. ஈஸ்வரானுகிரகம், பகவானுடைய ஒரு பிரசாதமே நல்ல சிந்தனை ஏற்படுறது. எத்தனையோ பிறவிகளுக்கு பிற்பாடு மனுஷ ஜென்மாவை பகவான் கொடுக்கிறார். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் கல்லாயின்னு வரிசையா ஒரு ஸ்தானத்திலேருந்து அடுத்த ஸ்தானம் அடுத்த ஸ்தானம்னு கிடைச்சு மனுஷ ஜென்மா கிடைக்கிறது. மனித பிறவிங்கிறதே அரிது தானே. அப்படி இந்த மனித பிறவியில நிறைய தர்மங்களை பண்ணி பகவத் சரணத்தை அடையறதுக்காக ஏற்பட்டது. நாம எங்கேருந்து வந்தோமோ அங்க போய் கரையணும். திருப்பி திருப்பி பிறந்தும் இறப்பதும் இறப்பதும் பிறப்பதுமாக இருந்தாக்க அது அர்த்தம் இல்லாம போயிடுறது. அதுக்கு ஒரு வழிய பகவான் கொடுத்திருக்கார். அந்த வழிதான் சனாதன தர்மம்ங்கிற நம்மளுடைய ஈஸ்வர சிந்தனையோடு இருக்கக்கூடிய நம்முடைய ஹிந்து மதம். இதுல பிறக்கிறதே நாம் எந்த சமயத்துல பிறக்கிறோமோ அந்த சமயத்தை வச்சுண்டு உண்டான பலன்களும் அதற்கு உண்டான அனுகிரகமும் உண்டாக்கி தரப்படுறது. இந்த பிறப்பு எப்படி ஏற்படுறது அப்படின்னா, முந்தைய ஜென்மாக்கள்ல நாம் சேமிச்சு வச்சிருக்கக்கூடிய புண்ணிய பலனால கிடைக்கிறது. இந்த புண்ணிய பலனை சேர்த்து வச்சு ஒரு மனுஷனா பிறக்கும். ஆக அப்ப இந்த பிறந்த சந்தர்ப்பத்துல என்ன நட்சத்திரம் உண்டோ அந்த நட்சத்திரத்தை வச்சுதான் நமக்கு ஏற்படக்கூடிய பலாபலன்களை அனுபவிச்சு நாம் தெரிஞ்சுக்கிறோம். வாழ்க்கையில நமக்கு ஏற்படுறதுக்கு வேண்டியது இந்த நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், சப்தவிம்சதி நட்சத்திரம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம், ஆக மொத்தம் மூலக்கரு இந்த பிரம்மாண்டத்துல நூத்தி எட்டுக்குள்ள அடக்கம். ஒருத்தருடைய குணம், ஒருவருடைய செயல்பாடு, அவருக்கு ஏற்படக்கூடிய பதவி சுகபோகங்கள், அவருடைய ஸ்தான பலம், ஈஸ்வர சிந்தனை, இதெல்லாம் அடிப்படை இந்த நட்சத்திரத்தினுடைய குணம், குணாதிசயங்கள். இது மனுஷாலுக்குன்னு சொல்லிட்டேன். ஒரு கிராமத்துக்கு உண்டு, ஒரு நகரத்துக்கு உண்டு, ஒரு க்ஷேத்திரத்துக்கு உண்டு. இந்த நட்சத்திர தேவதைகள் இருபத்தி ஏழு பேரும் யார் அப்படின்னு கேட்டா தக்ஷ பிரஜாபதியினுடைய குழந்தைகள். இவாளுக்கு தான் பேரு ashvini, bharani, krithigai, rohini, mirugasirisham, thiruvadhirai, punarpoosam, இருபத்தி ஏழு நட்சத்திரம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் இருபத்தேழு ஆலயங்கள்ல தங்களுடைய சக்திய அப்படியே சாநித்தியமா வச்சுட்டு இருக்கு. அந்த கோவில்ல பூஜை பண்ணி அது ஒரு ஸ்தானத்தை பிடிச்சிருக்கு. அப்படிப்பட்ட கோவில்கள் நம்முடைய பாரத தேசத்துல. அதுல நாம வாழக்கூடிய தட்சிண பிரதேசத்திலேயே இந்த இருபத்தேழு கோவில்களும் இந்த நட்சத்திரத்துக்கு உரித்தான தேவதைகளும் அமைஞ்சிருக்கு. அப்படி உண்டான நட்சத்திர கோவில்களையும் நட்சத்திரத்துக்கு உண்டான குணாதிசயங்களையும் அந்த நட்சத்திர கோவில்களை ஒரு முறை வாழ்க்கையில தரிசனம் பண்றத அவளுடைய வாழ்க்கை மாறுவதற்கு உண்டான விவரணங்களையும் நாம் அனுபவிக்க இருக்கிறோம். நட்சத்திர கோவில்கள் அப்படிங்கிற பொருள்ல இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்கள், நட்சத்திரத்திற்கு உண்டான விருட்சங்கள் அதாவது மரங்கள், புண்ணிய தீர்த்தங்கள், தேவதைகள், தாதுக்கள் அப்படின்னு ஒன்னொன்னுத்தையும் அனுபவிக்கிறோம். பகவான் எப்ப யாருக்கு எதை தரான்னு தெரியாது. இருபத்தி ஏழு நட்சத்திரமும் சுவாமி ஆராதனை பண்றது. பகவானுக்கு தீபாராதனை பண்றதே அந்த தீபத்துக்கே நட்சத்திர தீபம். சுவாமிக்கு மந்திர புஷ்பம் சாத்துறத நட்சத்திரானிவா அபாமாயதனம் ஆயதனவான் பவதி புஷ்பத்தை எடுத்து போகணும். நடராஜ பெருமானுடைய மேல இருக்கக்கூடிய திருச்சுடர்ல சில திருச்சுடர்ல இருபத்தி ஏழு இருக்கும் நட்சத்திரம். அப்படி இந்த நட்சத்திரத்தை வச்சுதான் எல்லாமே எல்லாத்தையும் கொடுத்துரும். அந்த தேவதையோ தெய்வத்தையோ நம்ம வழிபட்டா நமக்கு எது வேணுமோ அதை கொடுத்துரும். நாம நினைக்கிறதெல்லாம் கொடுத்துட்டா நம்ம கஷ்டப்படுவோம். அது எப்படி ஒரு காட்டு வழியா ஒருத்தன் போயின்னு இருக்கான். அவன் போயின்னு இருக்கிறத எங்கேயோ ஒரு இடத்துல நிக்கிறான். கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கலாமேன்னு உட்கார்ந்துருக்கான். வெகு தொலைவிலேருந்து நடந்து வந்ததுனால கொஞ்சம் குடிக்க தீர்த்தம் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறான். அவன் நினைச்ச மாத்திரத்துல யாரோ குவளையில தீர்த்தம் கொண்டாந்து கொடுக்குறான். ஆச்சரியப்பட்டு போயிட்டான். தீர்த்தத்தை சாப்பிட்டா கீழே வச்சான். தாகசாந்தி ஆன பிற்பாடு சாப்பிட்டா தேவையில்லையேன்னா திரும்பி பார்க்கறான். பஞ்சபட்ச பரிமாணத்தோட அவனுக்கு எதெல்லாம் சுச்சி ருச்சியா பிடிக்குமோ அத்தனை இருக்கு. சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சோடனே கொஞ்சம் சோர்வா இருக்கு, படுத்துண்டா நல்லா இருக்குமேன்னா பக்கத்துல பார்த்தா ஹம்ச தூளிகா மஞ்சமே வந்து படுத்து விட்டான். படுத்துண்ட பிற்பாடு பா நன்னா இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டு ஒரு முறை அந்த அந்த பகுதியை திரும்பி பார்த்தான். அந்த வனம், அந்த காட்டுல யாருமே இல்லை, யாருமே இல்லையே அப்படின்னு அவனுக்கு பயம் வந்தது. ஏதாவது கொடிய மிருகங்கள் வந்து அடிச்சா என்ன பண்றதுன்னா ஒரு சிங்கம் வந்து அடிச்சு சாப்பிடுது. அந்த விருட்சத்துக்கு கீழே யார் எதை நினைக்கிறாளோ அதை கொடுக்கும். நாம் அது மாதிரி நினைச்சிடக்கூடாது. நமக்கு எது தேவையோ அது பகவான். மாணிக்க வாசக சுவாமிகள் சொல்றதே, வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீங்கிறது. அதனால அந்த விருட்சம் கற்பக விருட்சம். நட்சத்திரங்கள் எப்படின்னு கேட்டா காமதேனு மாதிரி. நமக்கு எது தேவையோ அது கொடுக்கும். நாம் நினைப்பதெல்லாம் பெற்றுவிட்டால் ரொம்ப கஷ்டப்படுறோம். சின்ன குழந்தை கத்தி கேட்கறதுக்கு கொடுக்க முடியாது இல்லையா? இது மாதிரி நட்சத்திர கோவில்கள், அந்த நட்சத்திர கோவில்கள் எப்படி இருக்கும், நாம் எப்படி அனுபவிப்போம், வரும் பகுதிகளிலே அனுபவித்து அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய.